டாஸ்மாக்ல ஸ்கேம் பண்ணாரு, ரேஷன் கடையில் ஸ்கேம் பண்றாங்க, மணல்ல கொள்ளையடிக்கிறாங்க. அது கூட ஒரு சரி போ போயிட்டு போ, ஏதோ பண்ற பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குற பொழைச்சிட்டு போன்னு விட்டுறலாம். பியர் பாட்டில் கூலிங்கா இருந்தா இருபது ரூபா வாங்குற போய் தொலைன்னு விட்டுறலாம். ஆனா ஒரு டாய்லெட், டாய்லெட்ல டாய்லெட் இருக்கு பாருங்க, டாய்லெட் சீட்டு, இதை சுத்தப்படுத்துகிறதுக்கு எவ்வளவு ஒதுக்கியிருக்காங்கன்னா மூணு ரூபா பதினெட்டு காசு. மூணு ரூபா பதினெட்டு காசு இருந்தா ஒரு டாய்லெட்டை சுத்தப்படுத்த முடியும். இவன் வந்த உடனே யாரு டப்பா அப்பா, டப்பா எல்லாருக்கும் அவ அப்பா, அட பட்டதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா. இதுல எப்படி இந்த கழிவறையில் உட்கார்ந்த போது கணப்பொழுதி வந்து யோசனை வரல வடிவேலு, அது மாதிரி கழிவறையில் எப்படி ஸ்கேம் பண்ணலாம்னு களப்பொழுது யோசிச்சிருக்காங்க. யோசிச்சு மூணு ரூபா பதினெட்டு காசுக்கு கிளீன் பண்ணிக்கிட்டு இருந்த அந்த தூய்மை பணியாளர்களை தூக்கிட்டு தனியாருக்கு கொடுக்குறான். கொடுத்து எவ்வளவு தெரியுமில, முன்னூத்தி எண்பது ரூபாங்க ஒரு முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு என்னப்பா ஊத்துவ? அப்படி நான் தெரியாம இருக்கிறேன். முன்னூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு ஒரு டாய்லெட் ஒரு தடவை கழுவுங்க, ஒரு தடவை ஒரு டாய்லெட்டை கழுவ முன்னூத்தி எண்பது ரூபாய் என்ன ஊத்துவ? தங்கத்தை எதுவும் ஊத்துவியா கரைச்சி? இல்ல மணமணன்னு சந்தன கட்டை எதுவும் கரைச்சி ஊத்துவியா? இல்ல ஜவ்வாது எதுவும் போடுவியா? ஆனா நாரி தொலைது அந்த டாய்லெட் போக. ஆயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஓர் ஆண்டுல டாய்லெட் கழுவி இவன் கொள்ளையடிச்சது மட்டும் ஆயிரம் கோடி என்றால் நாசமா போவீங்கடா, நாசமா போவீங்க.